பிறக்கும்போதே சபிக்கப்பட்ட ஒருத்தனை ஈவில் சோல்ஜர்ஸ் எல்லாரும் சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. அவன் உடம்புக்குள்ள கட்டுப்படுத்த முடியாத ஒரு அரக்க சக்தி இருக்கு. அந்த சக்தியை வெளியே கொண்டு வரதுக்காக இவனை சிறைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்ச டீமன் ஃபைட்டர்ஸ் நாலு பேரு அங்க தங்கியிருந்த கேம்ப்ல இருக்க எல்லா சோல்ஜர்ஸையும் கொன்னுட்டு மயக்கமா இருந்த இவனை அங்கிருந்து காப்பாத்துறாங்க. இங்க நடந்த விஷயத்தை எல்லாம் மாய சக்தியில பாத்துட்டு இருந்த ஈவில் லீடர் அந்த சக்தியை அடையறதுக்காக படையை தயார் பண்றான். இவங்க அவனை காப்பாத்தினாலுமே அவனுக்குள்ள இருக்க அரக்க சக்தி சில நொடிகள் அவனை கட்டுப்படுத்தி டீமன் ஃபைட்டர்ஸ்ல இருக்க ஒருத்திய கத்தியால குத்திடுது. இவங்க எல்லாருக்கும் மேஜிக்கல் பவர்ஸ் இருக்கிறதுனால அவளோட காயத்தை ஒரு நொடியில அவ சரி பண்ணிடுறா. அதுக்கப்புறம் அவனை கூட்டிட்டு போயிட்டு அவங்க லீடர் பத்தின விஷயத்தை எல்லாம் சொல்றா. உனக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாரு, அதனால நீ என் கூட வா, நான் அவர்கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்கவும் இவனும் சரின்னு சொல்லி சம்மதிக்கிறான். இவங்க இருக்கிற இடத்த ஈவில் லீடர் கண்டுபிடிச்சிடறான். அதனால அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்களோட கோட்டைக்கு இவங்க போறாங்க. மந்திர வார்த்தைகளை சொன்னாதான் அந்த கோட்டையோட வாசல் திறக்கும். அதுக்குள்ள ஈவில் லீடர் தன்னோட மொத்த படையும் வச்சு அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். டீமன் ஃபைட்டர்ஸ் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அவங்க பவரை யூஸ் பண்ணி ஈவில் லீடரை சமாளிக்கிறாங்க. இங்க நடந்த பயங்கரமான சண்டையில சபிக்கப்பட்டவனுக்கு அடிபட்டுருது. அதனால அவனை உள்ள கூட்டிட்டு போக சொல்லிட்டு மத்த மூணு பேரும் ஈவில் கூட சண்டை போடுறாங்க. கோட்டைக்குள்ள போனா அங்க ஒரு கோல்டன் டிராகன் இருக்கு. அதுதான் இவங்களுக்கெல்லாம் லீடர். அது இவன்கிட்ட உனக்குள்ள இருக்கிற அரக்க சக்தியை நான் எனக்குள்ள எடுத்து அதை அழிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உன்னோட சாபம் நீங்கிரும்னு அவன்கிட்ட சொல்லுது. இவனும் அந்த டிராகன் சொன்னதுக்கு சரின்னு சம்மதிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த டிராகன் அவனுக்குள்ள இருக்கிற சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சி எடுக்க ஆரம்பிக்குது. இதுக்கிடையில நம்ம டீமன் ஹண்டர் மூணு பேரும் சேர்ந்து ஈவில் லீடரையும் அவனோட படைகளையும் மொத்தமா அழிச்சிடுறாங்க. டிராகனும் அவனோட அரக்க சக்தியை மொத்தமா தனக்குள்ள எடுத்துக்குது. அரக்க சக்தி போனதுனால இவனோட சாபம் நீங்கி எல்லாருமே இங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே டிராகனோட உடம்புக்குள்ள போன அரக்க சக்தி டிராகனோட சக்திகளை எல்லாம் மொத்தமா அதை எடுத்துக்கிட்டு அதோட வயிறை கிழிச்சிட்டு வெளியே வருது.